நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் தேதி அறிவித்ததிலிருந்து ஓட்டு போடுற நாள் முடிகிற வரைக்குமே சில நபர்கள் myv three ads பற்றி எந்த ஒரு குறையும் சொல்லாமல் இருந்தாங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா நிறைய நபர்கள் நிறைய குறைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது சார்ந்த நம்மளில் பல உறுப்பினர்கள் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. ஸோ அது சார்ந்த விவரங்கள் என்ன அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். myv three ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமான முறையில் நிறுவனத்தினுடைய ஒரு புதிய hub ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. எம்டி அவர்கள் வந்து இந்த hub ஓப்பனிங்க்கு வருகை புரிஞ்சிருக்காரு. இது பார்த்திங்கன்னா மேலே தாளத்தோட மிகவும் கோலாகலமாக இந்த hub opening ஆரம்பிச்சிருக்காங்க. எம்டியினுடைய வருகையும் வந்து மிகப்பெரிய லெவலில் அங்கு நடந்திருக்கு. எம்டி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் கலந்துக்கிட்ட நம்மளில் இருக்கக்கூடிய பல உறுப்பினர்கள் எம்டி அவர்களுடன் நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஹப்புனுடைய அளவு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பெருசாக இருக்குது. ஒரு ஆன்லைன் நிறுவனம், ஒரு ப்ரைவேட் நிறுவனம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஹப்பை ஓப்பன் பண்ணி அதிலிருந்து மக்களுக்கு பொருளை வந்து சப்ளை செஞ்சு அவங்களுக்கு சரியான முறையில் கிடைக்கணும் அப்படின்ற முறையில் செய்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை வந்து நம்மளுடைய myv three ads பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தினுடைய ஹப்புக்காக வந்து ஒரு வண்டி ஒதுக்கப்பட்டிருக்கு. படா தோஸ்த் அப்படின்ற மாதிரி ஒரு வண்டி ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்த ஹப்பு செலிப்ரேஷனில் வந்து கலந்துருக்காங்க. அதில் ஒரு பகுதி தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதில் எம்டி பல வகையான விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது நிறுவனம் வந்து உலகின் நம்பர் ஒன் நிறுவனமாக கண்டிப்பாக மாறும். அதுக்கு நான் ஒருத்தன் மட்டும் அந்த செயலை கண்டிப்பாக செஞ்சிட முடியாது. myv three ads இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களுடைய சப்போர்ட்டோட கண்டிப்பாக அந்த செயலை என்னால் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் பேசியிருக்காங்க. அந்த நிறுவனத்தினுடைய மக்கள் எவ்வளோ ஆர்வமாக இருந்தால் இவ்வளோ பெரிய ஹப்பில் கொஞ்சம் கூட இடமே இல்லாத அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா myv three ads மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை. மதுரை மாவட்டத்தை சுற்றி அவ்வளோ myv three ads உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்றத இதன் மூலிமா நாம் தெரிஞ்சுக்கலாம். நிறைய கிராண்டான முறையில் இந்த ப்ரோக்ராமை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அதில் கலந்துக்கிட்ட சில நபர்கள் வந்து அந்த ஹப்புக்கு முன்னாடி நின்று கோயம்புத்தூர் சேர்ந்த நபர்கள் ஃபோட்டோலாம் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஜென்ஸை விட லேடிஸ் தான் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க தான் வீட்டில் இருக்காங்க, வெளியில் போய் ஏர்ன் பண்ணக்கூடிய வசதிகள் அவங்களுக்கு இல்லை. ஸோ myv threads கண்டிப்பாக எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி நிறுவனமாக அமையும் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே லேடிஸ் வந்து அதிகபட்சமாக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய நிறுவனத்தினுடைய வளர்ச்சி ஒவ்வொரு நாளும் ஒரு வகையில் முன்னேறி கொண்டு போயிட்டே இருக்குது. அதில் ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் சில ஐயப்பாடு, சில பதட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்க யார் அப்படின்னா புதுசாக ஜாயின் பண்ண மக்கள் தான், வேறு யாருமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு நல்ல சூழலில் போய்கிட்டு இருக்கிற ஒரு நிறுவனத்தை பற்றி இப்போ மறுபடியும் இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா சில கருத்துக்கள் சில நபர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது சொல்லட்டும் விடுங்க, அது அவங்களுடைய கருத்து. ஒரு நிறுவனத்தில் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்த்து ஜாயின் பண்ணி அதில் பெனிஃபிட் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. குறை சொல்லக்கூடிய நபர்கள் myv3ads நிறுவனத்தில் என்னென்னலாம் குறை இருக்குது அப்படின்றத அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிறுவனத்தை ரெண்டு வகையான பார்வையில் பார்க்கப்படுது. அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், அதில் ஜாயின் பண்ணக்கூடிய உறுப்பினர்கள் அதனுடைய நல்ல தன்மையை மட்டும் பார்க்குறாங்க. அதில் இல்லாத குறை சொல்லக்கூடிய நபர்கள் அதனுடைய குறை என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு சில நபர்கள் குறை சொல்கிறாங்களே, அதுக்கு நம்ம உறுப்பினர்களில் சில பேர் சில கருத்துக்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. அதெல்லாம் இந்த மாதிரியான காலகட்டங்களெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இப்போ பே ஓட்டு ஜூன் நாலு வரைக்கும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரி குறை சொல்லக்கூடிய நபர்கள் உங்களுடைய அமைதியை கெடுக்கும் வகையிலும் அல்லது உங்ககிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு பேச்சை வாங்கணும் அப்படின்ற முறையிலும் உங்கள்கிட்ட தேவையில்லாத கருத்துக்கள்லாம் கொண்டு வந்து திணிக்கலாம். அப்போ நீங்கள் பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நிதானமாக பொறுமையாக நம்ம பார்த்து தான் பேசணும். அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு மட்டும் தவறாக அமையாது. நம்ம அவசரத்தில் பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் கூட சில நேரங்களில் நம்மளுக்கு தவறுதலாக முடியும். அதனால் யார் நமது நிறுவனத்தை என்ன குறை சொன்னாலும் அதுக்கு நம்ம நிறுவனத்தினுடைய எம்டி நம்ம உறுப்பினர்களின் சார்பில் கண்டிப்பாக அந்த விளக்கத்தை கொடுப்பார். நம்ம குறை சொல்கிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏற்கனவே நிறுவனத்து மேலே நிறைய குறைகள் சொல்லி புகார்கள் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நமது நிறுவனத்தினுடைய எம்டி காவல்துறையிடம் என்னென்ன ஆவணங்கள் கேட்டாங்களோ அத்தனையும் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன விளக்கங்கள் கேட்டாங்களோ அத்தனையும் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு வந்து தான் இப்போ நிறுவனம் தொடர்ச்சியாக ரன் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுக்கு மேலே என்ன குறைகள் சொன்னாலையும் அதுக்குண்டான ஆவணங்களையோ அல்லது நேரில் போய் யாரை சந்திக்கணுமோ அதுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுடைய எம்டி ரெடியாக தான் இருக்கார். அதனால் குறை சொல்கிறவங்களுக்கு உறுப்பினர்கள் நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எம்டி சொல்லுவார். யார் உங்களுடைய பொறுமையை சோதிக்கும் வகையில் எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு எந்த செய்தி வந்தாலும் பொறுமை என்பது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
ஏன்னா இப்போ ஒரு நபர் குறை சொல்கிறாரு, இல்லை நம்மள ஒருத்தரை குறை சொன்ன மாதிரி ஒரு செய்தி வருதுன்னா அது உண்மையிலே நம்மளில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் சொன்னாங்களா, இல்லை எதிர்த்தரப்பில் குறை சொல்லக்கூடிய நபர்கள் சொல்லி பேசியிருப்பாங்களா அப்படின்றதெல்லாம் ஒரு விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய வரும். அல்லது ஆண்டவனுக்கு தான் தெரியும், யாருக்குமே தெரியாது உண்மையா பொய்யா அப்படின்றது. நிறுவனத்தை குறை சொல்கிறாங்கன்னா தாராளமாக சொல்லட்டும் விடுங்க, பிரச்சனை இல்லை. அவங்களும் வந்து சட்ட ரீதியாக என்ன அணுகணுமோ அதை அணுக போகிறாங்க. நம்ம நிறுவனமும் அதுக்கு சட்ட ரீதியாக என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்யத்தான் போகிறாங்க. அதுக்காக நாம் வந்து குறை சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கணும் அப்படின்றது அவசியம் கண்டிப்பாக கிடையாது. யாருமே இனிமேல் நம்ம நிறுவனத்தை பற்றி குறை சொன்னாலே நீங்கள் அதை பற்றி கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். அந்த மாதிரி சொல்கிறவங்க சொல்லிகிட்டே போட்டோம். கிராமத்தில் பழமொழிகள் சொல்லுவாங்க, பேசணும் பெரிய ஆளாக இருக்கட்டும் உடும்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் நாம் எதிர்த்து பேசினா நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, கடவுள் ஒருத்தர் இருப்பார் பார்த்துப்பார் அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அந்த மாதிரி யார் உங்களை பற்றி குறை சொன்னாலும் myv three ads பற்றி நான் தான்ப்பா ஜாயின் பண்ணியிருக்கிறேன், நீ பண்ணல, சேஃபாக தானே இருக்கிற, விடுங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டு நீங்கள் போங்க. இன்னும் ஒரு சில பழமொழிகளை கூட சொல்லலாம். கிராமத்தில் நீங்கள் ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பாதியிலே பின்வாங்கும் ஒரு சூழல் வந்தால் அப்போ சொல்லுவாங்க பெரியவங்க, முக்கா கிணறை நீ தாண்டிட்டுப்பா, இன்னும் கால்வாசி கிணறு தான் இருக்குது, முயற்சி செய்ய கண்டிப்பாக உன்னால் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறுவனம் பேஅவுட் போடுறதுக்கு கொடுத்த அந்த காலக்கெடுவில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் நான் வச்சுக்கோங்களேன், அதில் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு நாள் பக்கம் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் உதாரணத்துக்கு. மீதி அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் இருக்குது. அதை தாண்டறதுக்குள்ளே உங்களுக்கு வரக்கூடிய இந்த தேவையில்லாத வதந்திகள்லாம் கண்டிப்பாக உங்களுடைய எமோஷனை நீங்கள் வெளியில் காட்ட மாதிரியான சில செயல்கள்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நமக்கும் நல்லது, நம்மளுடைய நிறுவனத்துக்கும் நல்லது அப்படின்றத நான் இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட மார்ச் மாதத்துலேருந்து இப்போ ஏப்ரல் முப்பது ஆயிடுச்சு இல்லைங்களா தேதி நாளைக்கு. ஸோ அது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலம் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பொறுமையை தயவுசெய்து விட்டுறாதீங்க. இந்த நாற்பது நாள் அப்படின்றது கண்டிப்பாக சீக்கிரமாக நம்மளை கடந்து போயிடும். அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா செய்திகளுமே எல்லா உறுப்பினர்களுக்கும் நல்ல விதத்தில் அமையும். அதில் பொறுமை என்பது இந்த நேரத்தில் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் தேதி அறிவிச்சதில் இருந்து எலெக்ஷன் தேதி முடிகிற வரைக்குமே யாருமே நம்மளுடைய நிறுவனத்தை பற்றி குறை சொல்லவே கிடையாது. யூடியூப்பில் கூட யாருமே சரியாக தவறான கருத்துக்கள் சொல்லி வீடியோ போடல. அது ஏன் என்ன அப்படின்றது கண்டிப்பாக தெரியல. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா நிறைய நபர்கள் இப்போ குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாத்துக்குமே நிறுவனம் சட்ட ரீதியான பதிலை கண்டிப்பாக கொடுக்கும், ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் வந்திருக்குது. அதனால் நாம் ஏன் போய் தேவையில்லாத கருத்துக்களெல்லாம் சொல்லிக்கிட்டு தேவையில்லாத ஒரு விமர்சனத்துக்கு ஆளாக்கணும் அப்படின்றது என்னோடய கருத்து. அதனால் நம்மளுடைய வேலை நிறுவனம் சொல்லக்கூடிய நிறுவனம் செய்யக்கூடிய அப்டேட்டுகளை ஃபாலோ பண்ணால் போதுமானது. நிறுவனத்துக்கு வந்து நிற்கிறதுக்கே நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த இடங்களெல்லாம் hub opening, அலுவலகம் ஓப்பனிங், அடுத்தது இந்த ரெயின்போ பிளான் வர இருக்குது. அந்த மாதிரி அடுத்தது ஜூன் மாதத்துக்குள்ளார வந்து எல்லாருக்கும் இந்த கேஒய்சியை அப்டேட் பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் பேஅவுட் போடணும்.
நிறைய நிறுவனங்களுடன் டைஅப் பண்ணணும், தொடர்ச்சியாக நம்மளை நம்பி வந்த மக்களுக்கு பயன்களை கொடுக்கணும், மற்றவங்க கேலி கிண்டல் சொல்கிற மாதிரி நம்ம நிறுவனம் ஆளாயிடக்கூடாது அப்படின்றத சரி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை நம்மளுடைய எம்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. ஒரு மனுஷன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதுரையில் hub opening, அடுத்தது திருநெல்வேலியில் ஓப்பனிங், அடுத்தது சேலம், அடுத்தது விழுப்புரம், எஸ்ஜி ஃபோர் முடித்தவங்களுக்கு உண்டான ஒரு பயிற்சி, அடுத்தது பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தில் ஒரு அலுவலகம் ஓப்பன், இப்படின்னு எல்லா இடத்துக்கும் ஒரு ஆள் எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ நேரத்துக்கெல்லாம் போக முடியும் அப்படின்றத நாமளே கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்தாவே டயர்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம். ஆனால் அவர் இத்தனை லட்சம் மக்கள் நம்மளை நம்பி வந்திருக்காங்க, myv three ads நம்பி. ஸோ அவங்களுக்கு ஒரு உன்னதமான கம்பெனியை நம்மளுடைய myv three ads மாற்றி அமைக்கணும் அப்படின்ற ஒரு முறையில் எவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எதற்கடியில் வந்து நம்மளோட welcome வீடியோவில் யூடியூப்பில் ஒரு தகவல் கொடுக்கணும் மக்களுக்கு. இல்லைனா ஆல்ரெடி நம்ம மக்கள் நிறையா அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எம்டி இல்லை ஓடிட்டாரு, தகவல் கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளுக்கு சொந்த பந்தங்கள். ஸோ அவங்களுக்கும் திருப்திப்படுத்தும் வைக்கல, நான் இங்கே தான்ப்பா இருக்கேன் கோயம்புத்தூரில், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் எங்கேயும் போகலை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் சரியான ஒரு பதில் சொல்லும் வகையில் எம்டி வர வேண்டியது இருக்குது. அதனால் அவர் வரல அப்படின்னா அது நமக்கு ஒரு நல்ல வேலையை செய்யறதுக்கு அவர் போயிருக்கார் அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான். உடனே வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. வரக்கூடிய நேரத்தில் வந்து நம்மளுக்கு சரியான தகவலை கட்டாயம் கொடுப்பார். அப்படி தான் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் இந்த கேஒய்சி அப்டேட் அப்படிங்கிறது இன்னும் நிறைய நபர்கள் பண்ணாமல் இருக்கீங்க. அதில் நிறைய சில இடர்பாடுகள்லாம் கூட இருக்குது. ஓடிபி வரல, பேன் கார்டு இமேஜ் போட்டால் எம்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பிரச்சனை எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சரியாகிட்டே வருது. உங்களுக்கு யாரெல்லாம் சரின்னு தோணுதோ அவங்க போடுங்க, வராதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சம் நாளில் கண்டிப்பாக சரியாயிரும். எல்லாருமே ஜூன் நாலுக்குள்ளார இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணிடலாம். ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபா பணம் போடுறாங்க பெரியவங்களுக்கு, முன்னும் சில அரசு உதவித்தொகைகள் எல்லாமே மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஏன் இந்த நிறுவனத்துக்கு மட்டும் போட முடியாதா அப்படின்ற மாதிரியான சில செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமான பணம், அதெல்லாம் ஒரு கட்டாயத்தினுடைய தொகை, வயசானவங்களுக்கு அது போய் சேர வேண்டிய ஒரு தொகை. அதனால் அது கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். நம்ம நிறுவனம் அப்படின்றது நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமுக்காக நம்ம ஜாயின் பண்ணியிருக்க ஒரு ஆன்லைன் நிறுவனம். அதில் இந்த மாதிரியான அதிகப்படியான டிரான்சாக்ஷன் நடக்கும்போது அது நம்மளுடைய தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறானது அப்படின்றது எல்லாரும் கொஞ்சம் தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற எந்த டென்ஷனுமே உங்களை வருத்தப்பட மாதிரியான ஒரு செயலை செய்ய வைக்காது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வாட்ஸ்அப் குரூப்பில் கூட நான் பார்த்தேன், இன்றைக்கி ஒரு அஞ்சாறு குரூப்பில் சில மெசேஜ்லாம் பார்த்தேன். ஒரு சில நபர்கள் கண்டிப்பாக அதில் myv three ads உறுப்பினர்களாக இருக்காங்களா இல்லை பேருக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தெரியல. நான் சொல்கிற தகவல் யாராச்சும் உங்களுக்கு மன வருத்தம் அளிக்கிற மாதிரி இருந்தால் தயவுசெய்து என்னுடைய வருத்தத்தையும் அதுக்கு கூடவே தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா myv three ads இருக்கக்கூடிய உறுப்பினர்களே ஒரு நபர் ஒரு கருத்து சொல்கிறாரு அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக அதில் இருக்கக்கூடிய நபர்களே கருத்துக்களை பதிவிடுறாங்க. அப்புறம் எதுக்கு அந்த குரூப்பை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க? ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த நிறுவனத்தில் நடக்கக்கூடிய செய்திகளை பகிரணும் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அதை நிறுவனத்தை பற்றி தெரியாத ஒரு நபர் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை எடுத்து அந்த குரூப்பில் ரொம்ப முக்கியமான தகவலை ஷேர் பண்ணிக்கிட்டு உங்களுக்குள்ளே விவாதம் பண்ணிக்கிட்டு உங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் ஏதாச்சும் பிரயோஜனம்னா ஒன்றுமே கிடையாது. இந்த நடக்கக்கூடிய எல்லா வகை சந்தேகங்களும் ஜூன் நாலுக்கு வரைக்கும் தான். நாளைக்கே வந்து நிறுவனம் பேமெண்ட் போட்டுட்டா கூட இது வரைக்கும் நீங்கள் பேசிய செய்தி எல்லாமே அடிபட்டு போயிடும். பேமெண்ட் வந்துச்சு, ஓகே சந்தோஷம், அதுதான் உங்களுடைய கண் முன்னாடி நிற்குமே தவிர நீங்கள் யார் யாருக்கிட்டலாம் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டீங்க, என்னென்ன வார்த்தைகள்லாம் பேசுனீங்க, என்னென்ன விவாதம் பண்ணீங்க, எதிர்கருத்து என்னென்னலாம் வாட்ஸ்அப்பில் பண்ணீங்க அப்படின்றது எல்லாமே மறைஞ்சிரும். அப்படி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாத குரூப்புக்குள்ளார நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்றது தெரியல. அந்த மாதிரியான ஒரு சில நபர்களை விமர்சனம் பண்ணும் பொழுது உண்மையாலுமே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கும் புதுசாக ஜாயின் பண்ண ஒரு சில நபர்களுக்குமே அங்கே நிறைய மனசங்கடங்கள் ஏற்படும் செயல் கண்டிப்பாக வருது. ஒரு குரூப் அப்படின்னா தெரியாத நபர்களுக்கு ஒரு விஷயத்தை இல்லைப்பா இப்படி தான், இதுக்காக தான் பேமெண்ட் ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ இந்தந்த விஷயங்களை நிறுவனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ நாள் வரைக்கும் டைம் எடுத்திருப்பாங்க, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நாங்களாம் இவ்வளோ நாளாக வந்து இருக்கிறோம், இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, இப்போ இந்த சூழல் தான் நம்மளுக்கு இந்த பேவுட் வரத்துக்கு உண்டான காரணமாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு எடுத்து சொல்லணுமே தவிர அதை ஆப்போசிட்டில் நிறைய நபர்கள் உங்களுக்குள்ளே நீயா நானா அப்படின்ற மாதிரி விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தயவுசெய்து இந்த குரூப்பில் டிஸ்கஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுறத விட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல செய்தி இருந்தால் அதில் சொல்லுங்கள், இல்லைனா எதிர்மறையாக சொல்லக்கூடிய கருத்துக்களை அதில் எடுத்து போட்டுக்கிட்டு அதுக்காக உங்களுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுங்களை விட அதிக தைரியம் கொண்ட நபர்களாக இருக்கிறாங்க. சார் நான் myv three ads join பண்ண ரெண்டு வருஷம் ஆச்சு சார், நல்லா நான் வந்து என்னுடைய நிறைய பிரச்சனைகளை தீர்த்திருக்கேன், என்னுடைய குழந்தைங்களை ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன், அதுக்கு myv three ads தான் ஒரு முக்கிய காரணம். வெளியில் இத்தனை சூழலையும் விட்டுட்டு போய் என்னால் ஒரு பஸ் ஏறி போயிட்டு என்னால் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கணும் கூட கஷ்டம். பட் myv three adsல அந்த மாதிரி இல்லை, வீட்டில் இருந்துக்கிட்டு நான் ஆல்ரெடி செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு நான் கண்டிப்பாக myv three adsல ஏர்ன் பண்ண முடியும். நிறைய நபர்களை ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஒன்றும் எங்களுக்கு பயம் இல்லை சார், இன்னும் ஒரு மாதம் கழித்து எங்களுக்கு பணம் வந்தால் கூட ஓகே தான். அந்த மாதிரி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் சேர்த்து வரும்பொழுது அதை நான் ஒரு கடன் அடைக்கிறதுக்கு எனக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும் சார் அப்படின்ற மாதிரி நிறைய லேடிஸ்லாம் ரொம்ப தன்னம்பிக்கையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜென்ஸுகள் இருக்கக்கூடிய ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற ஒரு குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு செய்திகள் மதியானம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோவை கண்டிப்பாக நான் போடக்கூடாது அப்படின்ட்டு இருந்தேன். பட் அதில் நடந்த அந்த கான்வர்சேஷன்லாம் பார்க்கும்பொழுது மக்கள் இன்னும் இப்படி தான் இருக்காங்க போல இருக்குது, மற்றவங்க சொல்கிற சில தெரியாத செய்திகளெல்லாம் கேட்டுக்கிட்டு இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு தெளிவான விளக்க உரை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பேசுகிறேன்.
நிறுவனம் வந்து ஓய்வு இல்லாமல் உழைச்சிக்கிட்டு இருக்குது, மக்களுடைய நலத்தை முன்னேற்றத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் கொஞ்சம் பொறுமை காக்காமல் ஒருமையில் பேசுகிறது, இந்த மாதிரி கேலி கிண்டல் பண்ணுறதே ஒரு வேடிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பணம் போட்டதுக்கு அப்புறமா அந்த கேலி கிண்டல் செஞ்சதெல்லாம் நிறுவனத்துலேருந்து மறைஞ்சிருமா என்னன்றது எனக்கும் தெரியல. நாம் ஒரு நிறுவனத்தில் தவறாக பேசிட்டு அந்த நிறுவனம் சரியான முறையில் வரும் பொழுது அதில் எப்படி நம்ம பயன் வாங்கும் பொழுது ஒரு மனசாட்சி இல்லாமல் வாங்குவோம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணணும். இது வந்து எல்லாத்தையும் குத்தி காட்டணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. இது வரைக்கும் பெனிஃபிட் எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம், கொடுத்திருந்த நிறுவனம் இப்போ ஒரு சின்ன இஷ்யூஸ் காரணமாக வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன இஷ்யூ அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டே நம்ம குரூப்பில் இந்த மாதிரி விவாதம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேனே தவிர மற்றபடி இந்த மாதிரி விவாதம் பண்ணவங்கள நம்ம குத்தி காட்டணும், கேலி கிண்டல் செய்யணும் அப்படின்றது நோக்கமே கிடையாது. எல்லாருக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாருமே myv3adsல பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஜாயின் பண்ணிட்டோம். ஆல்ரெடி முதல்ல ஜாயின் பண்ணவங்களாம் அவங்களுடைய ஏர்னிங்ஸ் எல்லாமே எடுத்திருப்பீங்க. புதுசாக ஜாயின் பண்ணவங்க எடுக்காமல் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்கள்லாம் திடீர்னு இந்த மாதிரி இஷ்யூ வந்தோன்னே என்னவோ ஏதுவோன்னு பதறுவாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் சொல்லணும், இல்லைப்பா இந்த மாதிரி தான் நடந்திருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லணும். தைரியம் சொல்லக்கூடிய myv3ads உறுப்பினர்களே நீங்கள் தைரியம் இல்லாத மாதிரி பேசுகிறீங்கன்னா புதிய நபர்கள் எப்படி இருப்பாங்க, எப்படி வெயிட் பண்ணுவாங்க? எம்டி அதானே சொல்கிறாரு, தீமைக்கும் நன்மை செய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நம்ம நிறுவனத்தை யார் குறை சொன்னாலையும் பரவாயில்லப்பா நீ நல்லா இரு அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம். நம்ம தாழ்ந்து போகிறதுனாலையோ அல்லது மற்றவங்க பேசுகிறத கேட்டுட்டு நம்ம ஒதுங்கி போகிறதுனாலையோ நம்ம என்றைக்குமே தோல்வி அடைய மாட்டோம். சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்றும் சொல்லுவாங்க, நாளையும் சொல்லுவாங்க, நாளை மறுநாளும் சொல்லுவாங்க. ஏன் ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் நிறுவனம் பேவுட் போட்டதுக்கப்புறமும் சொல்லுவாங்க, இன்னும் எவ்வளோ நாள் போடுதுன்னு பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்கள நம்ம எப்பயுமே சரி பண்ணவும் முடியாது. நம்மளை நாம தான் சரி பண்ணிக்கணும். சரி, இவங்க ஒரு கேட்டகரி இப்படி தான் இருப்பாங்க, அவங்க பேச்சை கேட்டுகிட்டே இருந்தோம்னா நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நாம் நம்ம பேச்சை நம்மளை நம்பணும். நாம் நம்ம நிறுவனத்தை முதல்ல நாம் நம்பணும். நிறுவனம் இது வரைக்கும் நான் பேவெட் போடலைன்னு ஏதாச்சும் சொல்லியிருக்கா, அதுக்குண்டான காலக்கெடு தான் சொல்லியிருக்கு. பல நிறுவனங்கள் இப்போ ஆறு மாதம் ஏழு மாதமெல்லாம் வந்து வேலையும் இல்லாமல் பேவெட்டும் போடாமல் ஆயிரத்தெட்டு காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்குது, பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அந்த மாதிரியான நிறுவனம் நம்ம myv3ads கிடையாது. பேவெட் போடுறதை ஸ்டாப் பண்ணி வச்சாலையும் உரிய காரணத்துக்காக நம்ம செய்யக்கூடிய வேலையை எப்பயுமே ஸ்டாப் பண்ணலை. ரெகுலராக நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க, உங்கள் வருமானத்தை ஈட்டுங்க. இவ்வளோ நாள் கழித்து உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் தீர்ந்ததுக்கப்புறம் பேவுட் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சிம்பிள் லாஜிக். புரிகிறவங்களுக்கு ஓகே, புரியாதவங்க கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. நாம் இங்கே யாரையும் கடுமையாக விமர்சனிக்கிறதுக்கோ அல்லது இந்த மாதிரி பொறுமை இல்லாமல் ஒரு சில நபர்கள் பேசிட்டாங்க அப்படின்றதுக்காகவும் இந்த வீடியோ கிடையாது.
எல்லாரும் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த செயலினுடைய பயன் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறோம். இன்னொரு பழமொழி கூட சொல்லலாம். என்னடா இருந்தாலும் பழமொழியை சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சில உதாரணங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியுமே அப்படின்றதுக்காக தான். வெண்ணெய் உருண்டு வரும்போது அந்த பானை உடஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? யாருக்குமே எந்த யூஸுமே இல்லை. அந்த பானையிலேருந்து அத்தனை வெண்ணையும் வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி myv3ads ஒரு நல்ல செயல் திட்டங்களுடன் நம்மளுக்கு ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறம் வர இருக்குது. அது வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தோன்னா அத்தனை பயன்களையும் நாம் வாங்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொறுமையிழந்து நாமளே சில தேவையில்லாத கருத்துக்களை சொல்லி தேவையில்லாத சில சங்கட்டமான சூழல்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்தணும் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே கொஞ்சம் கஷ்டமான சூழல் தானே. அதனால் எல்லாருமே கஷ்டமில்லாத ஆட்கள்ன்றதுங்க இங்கே யாருமே கிடையாது. அஞ்சு ரூபா வாங்குறவங்களிருந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா வாங்குறவங்க வரைக்கும் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. அதேமாதிரி இன்றைக்கி ரோட்டில் பிச்சை எடுக்கிறோம் அஞ்சு ரூபா அப்படின்னா கூட அம்பானி முதல் அவர் வரைக்குமே அவங்க தேவைகளுக்கு உண்டான கமிட்மெண்ட் கண்டிப்பாக இருக்குது. அம்பானிக்கே பணம் நிறையா இருக்குது, ஏன் அவர் இன்னும் சில சேவைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு தேவைகள் இருக்குது. அதனால தான் அடுத்தடுத்த புதிய புதிய சில சேவைகள் திட்டங்கள் எல்லாத்தையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி தான் அந்த தேவைகளை நம் நிறுவனம் கண்டிப்பாக பூர்த்தி செய்யும். நம்ம அனைத்து உறுப்பினர்களின் தேவையை சரி செய்யணும் அப்படின்னா இன்னும் பல திட்டங்கள் புதுசாக நிறுவனத்துக்குள்ளார கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சியில் நிறுவனம் இறங்கியிருக்காங்க. அதுக்குண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதனால் எந்த நபர்கள் யார் என்ன குறை சொன்னாலையும் நிறுவனத்து மேலே புகார் கொடுத்தாலையும் அதற்கு உண்டான விளக்கங்களை நிறுவனத்தினுடைய எம்டி நேரில் போய் பார்ப்பார். யாரை பார்த்து என்ன கொடுக்கணுமோ என்ன விளக்கணும் கொடுக்கணுமோ கண்டிப்பாக அத்தனை விளக்கமும் எம்டி அவர்கள் கொடுப்பார். உறுப்பினர்கள் நீங்கள் எதுவுமே பேசாமல் நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. அதுதான் நாம் நிறுவனத்துக்கு செய்யக்கூட ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டு, ஒரு மிகப்பெரிய ஆதரவு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளை சீன்றதுக்காகவே சில நபர்கள் சில தேவையில்லாத கேள்விகள் எல்லாம் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் செவி சாய்க்காமல் எம்டி அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் நீங்கள் கேட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டுகளை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் வாழ்க்கையில் முன்னேறலாம். உங்களை சார்ந்து உங்களை நம்பி myv3ads join பண்ண எல்லா உறுப்பினர்களுமே பெனிஃபிட் அடையலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்றத சொல்லலாம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், பொறுமை அப்படின்றது மிக மிக பெரியது. myv3ads கிட்டத்தட்ட நம்ம முக்கால்வாசி கிணறை தாண்டிட்டோம். இன்னும் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் இருக்குது நம்ம அந்த இடத்த அடைவதற்கு. அந்த இடத்த அடைவதற்குள்ளார நம்மளை அதை கெடுக்கிறதுக்கு உண்டான சில சூழல்கள், சில சூழ்நிலைகளில் சில நபர்கள் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்காமல் அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த கால்வாசி கிணறும் தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் முன்னேற்றம் உங்கள் பக்கம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் பாருங்கள், நிறைய நபர்களுடைய கருத்து தவறாகவே இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம myv three ads பற்றி ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து myv three ads support பண்ணி போடுறாங்க, இவங்க myv three ads ஆளாக இருக்குமோ, ஒருவேளை myv three ads காசு கொடுத்து வீடியோ போட வைக்குமோ அப்படின்லாம் கேட்பீங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களில் ஒருவன் தான் நானும். உங்களுக்குள்ளே என்னென்னலாம் கேள்விகள் ஓடுதோ அதுதான் எனக்குள்ளேயும் ஓடுது. ஸோ அதில் சில நபர்களுக்கு கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருக்கும். ஸோ நாம் இதுக்கு ஒரு தீர்வு சொன்னால் அதை அவங்க ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வருவாங்க அப்படின்றதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோ போடுறோமே தவிர, மற்றபடி நம்ம myv three ads காசு வாங்கிட்டு மக்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. யூடியூப் மூலிமா ஒரு விஷயத்தை பார்த்து மக்கள் மோட்டிவேஷன் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களா உலகத்தில் மிகப்பெரிய விஷயம் யூடியூப்பாக மாறிடும். வேறு எந்த மீடியாவுமே தேவையில்லை. நம்ம என்னதான் myv three ads பற்றி நல்லதாக சொன்னாலும் அல்லது கெட்டதாக சொன்னாலும் அதை எடுத்துக்கிறவங்களுடைய மனநிலையை பொறுத்து தான் இருக்குது அந்த கருத்து உண்மையாக அல்லது உண்மைக்கு மாறானதா அப்படின்றது. யூடியூப் அப்படின்றது ஒரு மீடியா, இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம கண் முன்னாடி வந்து காட்டுது. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி தான். நல்ல விஷயமா எடுத்திங்கன்னா நல்ல விதமாக அமையும், கெட்ட விஷயமா எடுத்திங்கன்னா கெட்ட விதமாக அமையும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் நம்ம சேனல் வந்து யாருக்கும் எந்த சப்போர்ட்டும் எந்த ஒரு நிறுவனத்துக்கும் எப்போதும் பண்ண போகிறது கிடையாது. myv three ads நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம். அதில் இவ்வளோ மக்கள் இருக்காங்க, இது ஒரு சரியான முறையில் எல்லாத்துக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நாமளும் ஒரு உறுப்பினர். அதில் வரக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்தால் மக்கள் பயனடைவாங்க. மக்கள் நிறைய நபர்கள் நிறுவனத்தினுடைய செயல்பாட்டை புரிஞ்சு அது மாதிரி செயல்பட்டாங்கன்னா நிறுவனம் ரொம்ப நாளைக்கு ரன் ஆகும். ஸோ ரெண்டு பேருமே நிறுவனமும் உறுப்பினர்களும் ஒரு புரிந்துணர்வோடு செயல்பட்டாங்க அப்படின்னா அதனால் வரக்கூடிய பெனிஃபிட்டு நிறுவனத்துக்கும் கிடைக்கும், மக்களுக்கும் கிடைக்கும். நிறைய மக்கள் லேடிஸ் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போயிட்டு சம்பாதிக்கிறதுல பல இன்னல்கள் இருக்காங்க. அதனாலே பல பெண்களுடைய சுதந்திரம் பாதிக்கப்பட்டிருக்கு. வீட்டில் பணம் சம்பாதிக்கிறதுல, வீட்டில் தண்டமாக இருக்க, சும்மா இருக்க, வெட்டி சோறு சாப்பிட்ற அப்படின்னு மாமியார் சொல்கிறது, மாமனார் சொல்கிறது, வீட்டில் கணவர் சொல்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளில் பல பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சுதந்திரம் கிடைக்கும் வகையில் அமைஞ்சது அப்படின்னா அது myv three ads company மட்டுமே. ஸோ இந்த மாதிரியான கம்பெனி அந்த மாதிரியான நபர்களுக்கு கிடைச்சா எல்லாத்துக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் நாம் நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை myv three adsலேருந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் எப்பயுமே நல்லதையே நினைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்து ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.